விழுப்புரம் மாவட்ட தடகள சங்கம் சார்பில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு மாநில அளவிலான மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது இந்த மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியர் பழனி மற்றும் தமிழ்நாடு தடகள சங்கத்தின் மாநில செயலாளர் லதா விழுப்புரம் மாவட்ட தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் இதில் சென்னை விழுப்புரம் கடலூர் நெல்லை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் இதில் பதினாறு வயது முதல் பதினெட்டு வயது மற்றும் இருபது வயது உட்பட்டோர் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் மற்றும் பத்து கிலோமீட்டர் என எட்டு பிரிவுகளாக மாரத்தான் ஓட்டம் நடத்தப்பட்டது ஒவ்வொரு பிரிவிலும் முதல் ஆறு இடங்களை பிடித்த வீரர்களுக்கு மொத்தம் ஒரு லட்சம் பரிசு தொகை மற்றும் சான்றிதழ் பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டன வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முன்னாள் எம்பி கவுத மாசிகாமணி தமிழ்நாடு தடகள சங்க செயலாளர் லதா மற்றும் விழுப்புரம் மாவட்ட தடகள சங்க தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் செயலாளர் மணிவண்ணன் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர் இந்த போட்டியில் வெற்றி பெற்றோர் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் அதன்படி உத்தரப்பிரதேசத்தில் வரும் பதினெட்டாம் தேதி நடைபெறும் போட்டியில் பங்கேற்கின்றனர் இதுகுறித்து தடகள சங்கத்தின் மாநில செயலாளர் லதா பேட்டியில் கூறுகையில் இவ்வாறு தெரிவித்தார் தொடர்ந்து தடகள சங்கத்தின் மாவட்ட தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் பேசும்போது இவ்வாறு தெரிவித்தார் சார் இன்னைக்கு நடந்த ஈவெண்ட் வந்து கிட்டத்தட்ட மொத்தத்தில் ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க ஓவரலாக வந்து ஒரு பத்து பன்னெண்டு டிஸ்டிக்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஓவரலாக மொத்தமாக பார்ட்டிசிபேட் பண்ணது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன் அதாவது அண்டர் டுவெண்ட்டி அண்டர் எயிட்டீன் அண்டர் சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லி எல்லா கேட்கும் நடந்தது மென் அண்ட் உமன் எல்லாருக்குமே நடந்தது ஈவெண்ட்டு ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும் இது மோட்டோ வந்து உத்தரப்பிரதேஷ்ல வந்து கம்மிங் டுவெல்த்து வந்து நேஷனல் நடக்குது அதுக்காக செலக்ட் பண்ண ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு இதுல வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்து செலக்ட் பண்ணுறோம் இதை பொறுத்த வரைக்கும் நேஷனல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்து ஒலிம்பிக் போகிறதுக்காக தான் எல்லாமே இந்த பேஸ் கிரியேட் பண்ணுறது சார் இதாங்க இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு கத்தலட் அசோசியேஷனும் விழுப்புரம் டிஸ்ட்ரிக் நாங்களும் சேர்ந்து வந்து இந்த ஈவெண்ட் வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் சார் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய எப்படி சொன்னாக்கா ஒரு பெரிய மாரத்தான் சொல்லலாம் எவ்வளோ ஈவெண்ட்ஸ் நடக்கும் ஆனால் இந்த ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து இது அசோசியேஷன் தமிழ்நாடு அத்லட்டிக் அசோசியேஷன்ன்றதால இது ஒரு ரீச் நல்லாவே இருந்தது பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கக்கா தம் அதாவது தமிழ்நாட்டில் ஓவரால் இப்போ விழுப்புரம் டிஸ்ட்ரிக் மட்டும் இல்லாமல் ஒரு பத்து பன்னெண்டு டிஸ்ட்ரிக்லேருந்து எல்லாருமே பார்ட்டிசிபெட் பண்ணாங்க எண்டுலேருந்து எல்லாருமே வந்தாங்க கிட்டத்தட்ட வந்து தென்காசை எல்லாம் வந்திருந்தாங்க மதுரை சைடு எல்லா சைடுமே எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிருந்தாங்க சார் சார் இப்போ இவங்க வந்து தேசியம் கோடி தகுதி பெற்றுக்காங்க இப்போ அதுக்கடுத்து அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் சார் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும்ங்க அதாவது அதாவது ஒலிம்பிக் பெரிய பெரிய கேம்ஸ் அது ஜெயிச்சா மட்டும்தான் அது ஒரு பக்கம் கண்டிப்பாக ஜெயிக்க தான் போராடுறோம் அதே சமயத்தில் ஸ்போர்ட்ஸில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி வரும்போது நல்ல கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கும் அதுக்கு அதுக்கேற்ற நல்ல கரியர் அமையும் சார் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் விழுப்புரத்தில் இந்த இன்னும் கிராமத்தில் நிறைய பேர் வந்து இந்த தடைகளை போட்டி தான் தெரியாமல் இருக்காங்க இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறது இல்லைங்க இது இப்போ நாங்கள் அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுறோனாக்கா சின்ன சின்ன கிராமம் குக்கிராமா இருந்தாலும் கிராம ஊராட்சி எல்லா இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு சங்கம் அந்த எடுத்துட்டு போய் சேர்க்க விரும்புகிறோம் அது முதல்ல எடுத்துகிட்டு போயிட்டு அவங்ககிட்ட சேர்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆனால் அவேர்னஸ் கொடுக்க விருப்புறோம் மென் அண்ட் உமன் ரெண்டு பேர் யூகெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவேர்னஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறோம் முதல்ல வந்து ஃபைன் பண்ணுறோம் அப்புறம் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் அவங்களுக்கு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணி கோச் பண்ணி அவங்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிடுறோம் ஏற்கனவே இல்லை விழுப்புரம் டிஸ்ட்ரிக் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் பீப்பிள் எல்லாமே இருக்காங்க பெரிய பெரிய மாதன் பீப்பிள் அண்ட் எல்லாத்துலையுமே இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன் ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ திறமை இருக்கிற பீப்பிள் திறமை இருக்கு ஆனா அவங்க வெளியில எடுத்துட்டு வர்றது வழி தெரியல எங்கே போகணும் யாரை பார்க்கணும் எப்படி எடுத்துட்டு போகணும் தெரியல அவங்க அவங்க திறமை வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவல்ல இருக்கு அவங்க வேல்டு வேல்ட் லெவல்ல வந்து சாம்பியன் ஆரம்ப இருக்கு ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து இந்த உள்ளூருக்குள்ளேயே அடங்கிடுறேன் சோ அதை மேக் பண்ணதே இப்போ இந்த மாதிரி நாங்க ப்ராசஸ் பண்றோம் சரி கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் எட்டு ஆறு நாலு ரெண்டு இப்படின்னு சொல்லி டிஃபரன்ஸுங்க பார்ட்டிசிபென்ஸ் போது மூவாயிரத்துக்கு மேலே வந்து ஓவரால் பார்ட்டிசிபென்ட்ஸுங்க டோட்டலாக இல்லைங்க நாங்கள் ஸ்போர்ட்ஸ்ன்னு வரும்போது யாராக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ்னு வந்தாலே அது போதைக்கு அகேன்ஸ்ட் ஆனது போதையை ஒழிக்கணும் அப்படின்னாக்கா மற்ற எல்லாத்தையும் விட ஸ்போர்ட்ஸ் அஸ் அ ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி ஸ்போர்ட்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டாலே கண்டிப்பாக போதை வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் தமிழ்நாட்டில் இருக்காது மொத்தமாக ஒழிஞ்சு போயிடும் சார் ஸ்போர்ட்ஸ் இருந்தால் போதை வந்து டோட்டலாக ஒழிஞ்சு போயிடுச்சு அதான் நோகும் அடுத்த விழுப்புரத்தில் கண்டிப்பாக தமிழ்நாடு இந்தியா பெருசாக ஜெயிப்பாங்க சார் அதில் கண்டிப்பாக விழுப்புரத்துலேருந்து எங்களோட மேக்ஸிமம் பார்ட்டிசிபெண்ட்ஸ் இருப்பாங்க கண்டிப்பாக ஒலிம்பிக் ஜெயிக்கிற அளவுக்கு நாங்கள் பிரிப்பேர் பண்ணதான் எல்லாம் வேலை பார்க்குறோம் சார் ரைட் சார் தேங்க் யூ சார் தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் வழிகாட்டுதலின் விழுப்புரம் மாவட்ட தடகள சங்கம் இன்று ஐம்பத்தி ஒன்பதாவது மாநில அளவிலான கிராஸ் கண்ட்ரி போட்டியே இங்கே நடத்தின்னு இருக்கிறாங்க இல்லை மொத்தம் நாலு ஏஜ் குரூப்பு மென் விமென் அண்டர் ட்வெண்ட்டி எயிட்டீன் சிக்ஸ்டீன் அப்படின்ட்டுன்னு எட்டு கேட்டகரியில் ஈவெண்ட்ஸ் நடத்தின்னு இருக்கிறோம் பத்து கிலோமீட்டர் ஹையஸ்ட்டு ரன்னாக இருக்குது இதில் இருந்து தமிழ்நாடு டீமை செலக்ட் பண்ணி வர பன்னெண்டாம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறக்கிற நேஷ்னல் ஈவெண்ட்டுக்கு தமிழ்நாடு டீம் செலக்ட் பண்ணி நம்ம அதில் அனுப்புகிறோம் இது வந்து எவ்ரி இயர் நடத்துகிற ஈவெண்ட்டு ஆனால் ஃபஸ்ட் டைமு விழுப்புரத்தில் நாங்கள் இந்த ஈவெண்ட்டை வந்து புது சங்க நிர்வாகிகள் மூலயமா இந்த ஈவெண்ட்டை நடத்தியிருக்கிறோம் இல்லை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பார்ட்டிசிபென்ட்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க காலையில் கலெக்டர் அவர்கள் தான் வந்து துவக்கி வச்சாங்க இதை இப்போ பரிசளிப்பு விழாவும் இருக்குது கிட்டத்தட்ட இதில் ஒன்றே கால் லட்சத்துக்கு பண ரொக்க பரிசும் இல்லை வழங்கப்படுறது இது மாதிரி பல மாவட்டங்களில் போய் நடத்தும் போது அங்கே இருக்கிறவங்க இதை பார்க்கும்போதும் இந்த பேரண்ட்ஸ் வந்து பார்க்கும்போதும் ஒரு ஸ்போர்ட்ஸோட அவேர்னஸ் ஏற்பட்டு அவங்க ரெகுலராக வர ஆரம்பிக்கும் போது ஸ்போர்ட்ஸ் இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம் ஏன்னா ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் ஒரு சமுதாயத்தை வந்து செயற்படுத்த முடியும் யங்ஸ்டர்ஸ் அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்கான பிலீவ் அதுதான் உண்மையும் கூட அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நாங்கள் நிறைய டிஸ்ட்ரிக்டில் நடத்தின்னு இருக்கிறோம் இன்றைக்கி வந்து இந்த போட்டிகள் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது இதனுடைய பரிசளிப்பு விழாவுக்கு வந்து கலெக்டரும் எக்ஸ் எம்பி திரு கௌதம் சார் அவர்களும் வர இருக்கிறாங்க எட்டரை மணி போல் பரிசளிப்பு விழாவும் நடைபெறப் போகுது பெரும்பாலும் இந்த பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா சரியா சரியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு அரங்கமே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் தமிழகம் முழுவதும் இருக்குது அது எப்படி என்ன பண்ண போறோம் அதுக்கு நடவடிக்கை எதுவும் இந்த கேள்வி வந்து நீங்கள் கவர்மெண்ட் கிட்டே கேட்கணும் நாங்கள் சங்கம் எங்களுக்கு என்னென்ன பண்ண இல்லை புரியுது எனக்கு புரியுது நீங்கள் சங்கம் மூலியமாக நாங்கள் என்னென்ன கேட்க முடியுமோ அதை கேட்டுகிட்டு தான் இருக்கிறோம் ஓரளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மக்கிட்ட ப்ரைவேட்டாக இப்போ எஸ்டிஎட்டியோட சிந்தடிக் ட்ராக் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த ஸ்டேட்லயும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் சிந்தடிக் ட்ராக் அதிக அளவில் இருக்குது நமக்கு ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கிராஸ் ரூட் ப்ரோக்ராம் அப்படின்றது வந்து ஸ்கூல்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அந்த ஸ்கூலோடைய கட்டமைப்பு ஸ்போர்ட்ஸோட கட்டமைப்பை இன்னும் மேம்படுத்தும் போது இன்னும் நல்ல முறையில் நம்ம

சவுத் அமெரிக்காவில் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு ஜூனியர் அண்டர் டுவெண்ட்டிக்கான வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு அதில் விழுப்புரத்தை சேர்ந்த பரத்துன்றவர் வந்து மெடல் பண்ணார் ஸோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிற டிஸ்ட்ரிக்கு அதை சரியான முறையில் வழி நடத்தினோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேரை உருவாக்க முடியுன்றது தான் இந்த தடகள சங்கம் செயல்படுறதுக்கான காரணம் ஏன்னா ஒரு வேர்ல்டு லெவலில் விழுப்புரத்துலேருந்து போய் வின் பண்ணிட்டு வர்றதுன்றது சும்மா கிடையாது அப்போ அந்த அளவுக்கான செயல்பாடுகள் நம்ம இன்னும் சிறப்பாக செஞ்சோம்னா நிறைய பேரை உருவாக்க முடியும் தேங்க்யூ